எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்ல நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரொமோ ஒன்று பார்த்துருப்பீங்க. விக்ரம் வந்திருக்காக, மாயாவுக்கு சொம்பு தூக்குறாக, மற்றும் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு எதிராக திருப்பலை, அவர் தான் மாயா எல்லாம் வந்து சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேசிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு ஒரு நசுங்கி போன சொம்பு பார்த்துருப்பீங்க. சொம்பு அடித்து அடித்து வளைஞ்சி நெழிஞ்சு இருக்கும். அந்த மாதிரி சொம்பாய் வந்து ஆகிட்டான். அவங்க அப்பா அம்மா சொல்கிறத கூட கேட்காம அவங்க பார்க்குறது வேற, நம்ம இங்கே பண்ணுறது வேற, ஊ அப்படின்ற மாதிரி, ஹே என்னடா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது ஒரு பக்கம் வந்து என்னென்ன பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அவனுக்கு சுத்தமாக திருந்தலைங்க. அவன் போயிட்டு அப்படியே கூமுட்டையாக தான் வந்திருக்கான். அவங்க அப்பா தங்கச்சி இது யார் சொல்லியும் கேட்கல. சரி அதை விட்டுருங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட இன்னொரு ரெண்டு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா வருது. ஸோ மாயா அண்ட் அக்ஷய் நேற்று நைட்டு பேசும் பொழுது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அவங்க மாதிரி என்னால் நடிக்க முடியாது அர்ச்சனா மாதிரி, ஏன்னா அவங்க கண்டென்ட்டுக்காக பண்ணுறாங்க, எப்படி மக்களை பிடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும், கேமரா எங்கே பேசினா எங்கே ரெஜிஸ்டர் ஆகும் தெரியும். பட் எனக்கு அதெல்லாம் தெரியாது. பட் அவங்க தான் வின்னர் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், அர்ச்சனா தான். ஆனால் அர்ச்சனா வின்னர் ஆகட்டும், அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க? என்கிட்ட 5 வேலை இருக்குது, அவங்ககிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறது என்ன? அவங்களுக்கு வேலை இருக்கோ இல்லையோ, அவங்க டைட்டில் அவங்க திருப்பி கேட்டாங்கன்னா என்கிட்ட டைட்டில் இருக்குது, 50 லட்சம் இருக்குது, உன்கிட்ட ஒரு பைசா இருக்கா, மூடிட்டு அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுறது? இதெல்லாம் தேவையில்லாத கேள்விங்க. எதுக்கு அதை கேட்குதுன்னு தெரியல. மாயா லூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து முக்கியமான டாபிக் நான் பேச நினச்சது மார்னிங் ஆக்டிவிட்டி. ஸோ மார்னிங் ஆக்டிவிட்டியில் தினேஷுக்கு வந்து பாவங்க ரொம்ப பொறாமையாக இருக்குது. அவரை பார்த்தா பொறாமையாக இருக்குன்னு சொல்கிறதோட பொறாமை கிடையாது, பாவமாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா வெளியே வந்து இந்த ரக்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்பட்டு போஸ்ட் போட்டுட்ருக்காங்க ஒவ்வொரு விஷயங்களிலும். இவரை வந்து பிராண்ட் பண்ணி இவரை கேவலப்படுத்தி. ஆனால் அந்த மனுஷன் வந்து ஜெயிச்சா கப் எடுத்துகிட்டு போவேன், காரில் பெங்களூரில் போய் பார்த்துட்டு பேசுவேன், ஷார்ட் அவுட் பண்ணுவேன், தோத்தாலும் பால்கோவா வாங்கிட்டு போவேன், போய் பெங்களூரில் பார்ப்பேன், எனக்கு அதுதான். அப்புறம் ஃபேன்ஸ் மீட் ஒன்று அரேஞ்ச் பண்ணணும், இருந்துச்சுன்னா நம்ம அரேஞ்ச் பண்ணணும் ஆச்சு ஊச்சின்னு பேசிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்கள ஒன்றுமே மதிக்கலையே. நீங்களாச்சும் அவங்க சீசன் 6ல் இருந்தப்போ ஒரு போஸ்ட்டும் போடல, நெகட்டிவாகவும் போடல, பாசிட்டிவாகவும் போடல, அப்படியே அமைதியாக இருந்தீங்க. ரக்ஷிதா வந்து உங்களை அப்படி யூஸ் பண்ணலையே, டெய்லி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு உங்களை பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட பாசமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த உலகம் நினைத்தால் வந்து காமெடியாக இருக்குது அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் மாயா, ஒவ்வொரு தடவையும் நீங்கள் பார்த்தீங்களா மார்னிங் ஆக்டிவிட்டியில் லோகேஷ் கனகராஜ் படம் பண்ண போகிறேன், லோகேஷ் கனகராஜ் கதை கேட்டார். ஆனால் அது லோகேஷ் கனகராஜ் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா அது அவருக்கு தெரியாது, லோகேஷ் அண்ணாக்கு. ஏன்னா இந்த அம்மா சும்மா புருடா விட்டுட்டுன்னு நினைக்கிறேன். லோகேஷ் கேட்டால் தான் தெரியும் மாயாங்கிற ஒருத்தவங்களை கதை கேட்குறீங்களான்னா அது ஏன் தெரியாதுங்க, அவர் சும்மா பார்க்குறவன்ட்டுலாம் புருடா விட்டு தெரியுதா அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவார்னு நினைக்கிறேன் லோகேஷ்ட கேட்டோம்னா. அந்த மாதிரி வீட்டில் இருக்கவங்க ஸ்பெண்ட் பண்ணணும், எனக்கா 5 பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க நைட்டு நைட்டு, அவங்கள போய் பார்க்கணும், யாரா அது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா?
அடுத்து வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து போய் பேசணும், படங்கள் பண்ணணும், நான் ஒரு படம் கமிட் ஆயிருந்தேன், அந்த படத்தோடைய ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னு சொல்லி மாயா. மிச்சம் எல்லாம் நம்ம மாதுளை ராஜா வச்சு நம்ம விஷ்ணுவுக்கு வந்து ப்ரூட்டல் அட்டாக் பண்ணாங்க நம்ம இவங்க வினுஷா. அது ஒன்று நடந்துச்சு. ஸோ அர்ச்சனா பேசும் பொழுது எனக்கு வந்து இந்த இடத்தில் நான் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு வந்து யாராவது கூட நான் எப்பயுமே ஒரு தோல் வேணும் எனக்கு படுக்கிறதுக்கு, பட் இங்கே அது கிடைக்கல ஓப்பனாக. நான் அதனால் எங்கள் அம்மா கிட்டே போய் அளவு போகிறேன். மொதல் ஒரு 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 10-15 நாள் என்னை விட்டுருங்க, நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா கூட தான் இருப்பேன், I am sorry அப்படின்ட்டாங்க. படுத்தே விட்டால் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி. அடுத்து அவங்க எழுந்துச்சு ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப அழுதுடுறாங்க முடிஞ்சவொடனே. ஸோ எதுக்கு அழுகுறேன்னு சொல்லிட்டு வினுஷாலாம் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது பாத்ரூமில் வச்சு அனன்யா சொல்கிறாங்க, ஏங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னு. இல்லை எனக்கு யாருமே ஓட்டு கேட்கல எனக்காக, யாருக்கும் என் மேலே பாசம் இல்லை, எல்லாம் எனக்கு திட்டி தான் இருக்காங்க, தினேஷ் ப்ரோ மேலே விஷ்ணுலாம் எனக்கு எவ்வளோ பாசம் இருக்குது அப்படி இப்படின்றாங்க. அனன்யா ஒரே பாயிண்டில் சொல்லிட்டாங்க, ஏம்மா இது ஃபினாலே வந்துருச்சு, இன்னும் 5 நாள் அப்படியே மூச்சை பிடிச்சி இருந்துக்கோ, உனக்கு என்ன வெண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும்னா நான் இருக்கேன், அக்ஷயா இருக்கா, மாயா இருக்காங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் உனக்கு, பேசாமல் அவங்க மதிக்கிறாங்க இல்லை மதிக்கலை, அவன் வேலையை பாரு அப்படின்ட்டாங்க, சும்மா நீ வந்து அழுது கிடக்காத அப்படின்ற மாதிரி. என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க. நேற்று சும்மா ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க அடித்தாங்க. அதுக்கு உடனே நேற்று நைட்டு ஃபுல்லாக அழுது, காலைல அழுது, இப்பயும் அழுதுட்டு ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. ஸோ அர்ச்சனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இது கேம் ஷோங்க, அவர் இங்கே இப்படி தான் இருக்கும். அவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.